தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மிக பரபரப்பா ரொம்ப நாளைக்கு பிறகு அனைத்து ஊடகங்களையும் எல்லா வலைதளங்களையும் ஒரே பேசுபொருள் ஏடிஜிபி கல்பனா நாயக் அவர்களுக்கு அவர்களை கொலை செய்ய முயற்சி பண்ணாங்கன்னு வேற யாரும் சொல்லல, அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. யாருக்கு சொன்னாங்க அப்படின்னா சும்மா போற வரவங்க சொல்லலைங்க, உள்துறை அமைச்சர்கிட்டையும் டிஜிபி சங்கர் ஜிவால் அவர்கள்ட்டையும் அவங்க மனு கொடுத்து நேத்து கொடுக்கலங்க, அவங்க கொடுத்து பல மாசம் ஆச்சுங்க. ஏன், எதற்கு, எங்கே, எப்படி திரட்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய சமர்க்களத்தின் காணொலியில். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட மாடல் அரசுன்னு தொடங்கினதுல இருந்து தினம் நாலு கற்பழிப்பு, நாலு கொலை, கனிமவள கொலையை தடுத்து நிறுத்தின மேல லாரியை வச்சு ஏத்துறது, இப்படி எங்க பார்த்தாலும் மரண ஓலங்கள்ங்க. இதை நான் மிகைப்படுத்தி சொல்றதுக்காக சொல்லல. கடந்த காலங்களில் நடந்த ஆட்சிகளோடு ஒப்பிடும்போது மிக கேவலமான ஒரு ஆட்சி நான்கு ஆண்டுகள் நடந்துட்டு இருக்கு. இன்றைக்கு மிகப்பெரிய பேசு பொருளாக, மிகப்பெரிய சம்பவமாக என்ன பேசப்படுது அப்படின்னா, அதாவது சாமியே சைக்கிள்ல போகும்போது பூசாரி புல்லட் கேட்டாராம். இங்க ஏடிஜிபிக்கே வந்து கொலை மிரட்டல், கொலை செய்ய சதி, கொலை முயற்சி இவ்வளவு நடக்கிறப்ப நீங்க போயிட்டு ஞானசேகரன் வழக்குல எப்படியாவது அந்த சாரை கண்டுபிடிச்சிருங்க, இல்லைன்னா அந்த ஈசிஆர்ல போனவங்க வந்து அந்த கருப்பு சிவப்பு கொடி போட்டிருந்தாங்களே அவங்க எப்படி வந்து சும்மா போடுவாங்க, அதுல இருந்தவன்லாம் யாரு அப்படின்னும், இல்ல இது ரெண்டுக்கு இடையில வேங்க வெயில்ல எவன் மலத்த, இதெல்லாம் இதெல்லாம் வந்து இதெல்லாம் எங்கேயாவது எடுபடுமா? இப்ப என்னைய காப்பு, எனக்கு எனக்கு ஒரு என் மீது கொலை முயற்சி நடக்குது, என்னை கொலை செய்ய வர்றாங்க அப்படின்னா நான் யார்கிட்ட போவேன்? காவல்துறையிட்ட தான் போக முடியும். சட்டப்படி காவல்துறையில போய் சொல்லணும், எனக்கு பாதுகாப்பு கொடுங்க, என் என்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு நான் சொல்லலாம். ஆனால் காவல்துறையே, அதுவும் சும்மா வந்து உதவி ஆய்வாளரோ ஆய்வாளரோ இல்லைன்னா காவல் கண்காணிப்பாளரோ இல்லைங்க, ஏடிஜிபி ஏடிஜிபியுடைய உயிருக்கே ஆபத்து அப்படின்னா அப்புறம் எங்க போய் சொல்றது? ஐபிஎஸ் அதிகாரி கல்பனா நாயக் வெளிப்படையா அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சுதந்திர தினத்தன்னைக்கு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி உள்துறை செயலாளர்கிட்டையும் டிஜிபி கிட்டையும் ஒரு மனுவை கொடுக்கிறாங்க. அந்த மனுல என்ன சொல்றாங்க? என்னை தீ வைத்து எரித்து, உயிரோடு தீ வைத்து எரித்து கொலை செய்ய முயற்சி, சதி திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எப்ப? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் பதினஞ்சு. ஆனா இன்னைக்குதான் அது பேசு பொருளாயிருக்கு. ஏன் இது இன்னைக்குதான் பேசு பொருளாயிருக்கு அப்படின்னா, நம்ம எதனால நடந்துச்சுன்னு அடுத்து நான் வரேன். எதனால இன்றைக்கு அது பேசு பொருளாயிருக்குன்னா, ஹிந்து பத்திரிகையினுடைய ரிப்போர்ட்டர் நிருபர் வந்து விஜயகுமார் என்பவர் டிஜிபி சங்கர் ஜிவால்ட்ட நேரடியாக அந்த கேள்வி வைக்கிறார். இந்த மாதிரியா ஐபிஎஸ் அதிகாரி கல்பனா நாயக் வந்து இந்த மாதிரி ஒரு அச்சத்தை சொல்லியிருக்கிறாங்களே, உள்துறை அமைச்சர் உள்துறை செயலாளர்கிட்டையும் உங்ககிட்டையும் கொடுத்ததா சொல்றாங்க, அது சம்பந்தமான விசாரணை நடந்துகிட்டு இருக்குன்னு சொன்ன அடுத்த நிமிஷத்துல இருந்து தான் படு வேகம் எடுத்து அந்த விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. அப்ப எவ்வளவு பெரிய மெத்தனமான அரசுன்னு பாருங்க. மெத்தனமான அரசுன்னு சொல்லக்கூடாதுங்க, எவ்வளவு கொடூரமான அரசு. இதை வந்து மெத்தனமா வேலை செய்யாம இருந்துட்டாங்க அப்படின்னு நினைக்க விட முடியாது. மிக கொடூரமான அரசு. காவல்துறை அதிகாரிக்கே அப்படின்னா நம்ம சொல்றோம் இல்லையா, ஸ்டேஷன்ல போய் கொடுத்தேங்க, இன்ஸ்பெக்டர் வாங்கவே மாட்டேங்கிறாரு, எஸ்ஐ வந்து எஃப்ஐஆரே போட மாட்டேங்கிறாரு. ஏங்க ஏடிஜிபி கொண்டு போய் கொடுத்துருக்குறாங்க, என்னை கொலை செய்ய முயற்சி, கொலை சதி திட்டம் அப்படின்னு அவங்களுடைய அறையில தீப்பிடிச்சிருக்கு. அது வந்து என்னை கொலை செய்ய நடந்த முயற்சின்னு சொல்லி இருக்கிறாங்க. அதுக்கே பேசல. நீங்க போயிட்டு பத்தாயிரத்தை காணா, ரெண்டு மூணு சங்கிலியை காணா, என் சங்கிலியை அத்துட்டு போயிட்டான், என் பிள்ளைய கற்பழிச்சுட்டான், எப்படியா புடிச்சு கொடுங்கன்னா எப்படிங்க புடிச்சு கொடுப்பாங்க? ஏடிஜிபியோட நிலையா தானே. அதைத்தான் நான் திரும்ப சொல்றேன் இல்லையா, சாமியே சைக்கிள்ல போகும்போது பூசாரி புல்லட் கேட்டாராம். அந்த கதையா தான் இது இருக்குது. இப்ப விஷயத்துக்கு வரேன். எதனால கல்பனா கல்பனா நாயக் ஐபிஎஸ்ஐ கொலை செய்ய முயற்சிக்கணும்? இத்தனைக்கும் அவங்களுடைய குடும்ப பின்னணி வந்து சும்மா சாதாரணமான பின்னணி இல்லைங்க. எப்படி வந்து அருண்குமார் ஐபிஎஸ், வந்திதா பாண்டே ஐபிஎஸ் மாதிரி இவங்களும் வந்து தம்பதி ஐபிஎஸ்கள். அதுவும் அவங்களுடைய கணவர் வந்து டாக்டர் மகேந்திரகுமார் ராத்தோட் ஐபிஎஸ். அவர் வந்து சமூக நீதி மற்றும் மனித உரிமைகளுக்கான அந்த ஆணையத்தினுடைய ஐஜியா இருக்கிறாங்க. சும்மா இல்லைங்க, அந்த டாக்டர் மகேந்திரகுமார் ஐபிஎஸ் இருக்கார் பாருங்க, அவங்க அப்பாவும் ஒரு ஐபிஎஸ் தான். எப்படிப்பட்ட ஒரு குடும்ப பின்னணின்னு பாத்துக்கோங்க. இந்த மாதிரியான குடும்ப பின்னணி ஐபிஎஸ் குடும்ப பின்னணியிலிருந்து வந்த ஒரு ஐபிஎஸ்க்கே இந்த நிலைமைனா பாத்துக்கோங்களேன். விஷயம் என்னன்னா, சம்பந்தப்பட்ட கல்பனா நாயக் ஐபிஎஸ் எந்த துறையில அவங்க வந்து ஏடிஜிபியா இருக்காங்கன்னா அடிஷனல் டிஜிபியா இருக்கிறாங்க. எந்த துறையில அப்படின்னா தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு ஆணையம். அதாவது நீங்க டிஎன்பிஎஸ்சி எதனா எடுத்திருப்பீங்க, அது வந்து டிஎஸ்பி எஸ்பி அந்த மாதிரி இதெல்லாம் வந்து அந்த டிஎன்பிஎஸ்சி எழுதி வருவாங்க. இந்த உதவி ஆய்வாளர் இருக்காங்க பாருங்க, எஸ்ஐ அவங்களெல்லாம் காவல் கான்ஸ்டபிள்ஸ் இவங்களெல்லாம் போடுறது வந்து தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு ஆணையம். இதுல வந்து இவங்கெல்லாம் அந்த தீயணைப்பு படை அவங்களும் இதுல தான் வருவாங்க. இவங்களுக்கான ரெக்ரூட்மெண்ட் சொல்லலாம் வைங்களேன். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது ஆண்டு இவங்க அந்த துறைக்கான கல்பனா நாயக் அந்த துறைக்கான ஏடிஜிபியா இருந்தப்ப அறுநூத்தி இருபத்தி ஒரு உதவி ஆய்வாளர் எஸ்ஐ போஸ்ட் அறுநூத்தி இருபத்தி ஒரு போஸ்ட் போடுறாங்க. அப்ப எல்லாம் போடுறப்ப வந்து வழக்கம் போல அந்த இட ஒதுக்கீடு இருக்கும் இல்லையா, எஸ்சிக்குனா எவ்வளவு, பிசிக்குனா எவ்வளவு, எம்பிசிக்குனா எவ்வளவு, ஓசிக்குனா எவ்வளவு அப்படின்னு இருக்கும் இல்லையா, அந்த அடிப்படையில தான் போடணும். அந்த அடிப்படையில போடுறாங்க. அத கல்பனா நாயக் ஆய்வு செய்யும் போது என்ன தெரிய வருது அப்படின்னா, எஸ்சிக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கட் ஆஃப்ல அதை விட அதிகமா இந்த எஸ்சி மாணவரே வந்து அதிகமான கட் ஆஃப் வாங்கியிருந்தாருன்னா அவரை ஓசிலையோ இல்ல எம்பிசிக்குரிய கட் ஆஃப்ல வாங்கியிருந்தாருன்னா அந்த எம்பிசிலேயோ தான் போடணும் அவரை. ஆனா அவரையும் சேர்த்து இவங்க எதுல கொண்டு வர்றாங்கன்னா அந்த எஸ்சி பட்டியலுக்குள்ளே கொண்டு வராங்க, அந்த இடஒதுக்கீட்டுக்குள்ளே கொண்டு வராங்க. அது வந்து உச்ச நீதிமன்றமே தெளிவா சொல்லி இருக்குது. இப்ப உதாரணத்துக்கு அறுபத்தஞ்சு மார்க் கட் ஆஃப்னு வச்சுக்கோங்களேன். எஸ்சி எஸ்சி பையங்களுக்கு பசங்களுக்கு வந்து அந்த அந்த தேர்வு எழுதியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அறுபத்தி ஐந்து மார்க் அப்படின்னு கட் ஆஃப் வச்சிருந்தாங்க அப்படின்னா அதை விட கூடுதலா ஒருத்தர் வாங்கிடுறாருன்னு வச்சுக்கோமே, அவரை வந்து எந்த கேட்டகரியில கொண்டு போகணுமோ அங்கதான் கொண்டு சேர்க்கணும். இப்ப எண்பத்தெட்டு வாங்கிட்டாரு அப்படின்னா அவர் எம்பிசி கொண்டு போயிடணும், இல்ல எண்பதுக்கு மேல வாங்கிட்டாருன்னா ஓசி கொண்டு போயிடணும். ஆனா இவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா அந்த எண்பத்தி எட்டு வாங்கின அந்த அவரையும் கொண்டு வந்து இந்த பட்டியலின அந்த ஒதுக்கீட்டுக்குள்ளே கொண்டு வராங்க. அப்ப என்ன நடக்கும் அப்படின்னா அந்த எஸ்சிக்கு ஒதுக்கப்பட்ட அந்த ஒரு ஒரு இருபத்தஞ்சு பேர் வராங்கன்னு வைங்களேன், அதுல கடைசியா உள்ளவருக்கு வந்து அந்த பணி கிடைக்காம போயிடும். அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் வழக்கும் தொடுத்துறாரு. அதை இவங்க என்ன சொல்றாங்கன்னா இது தவறுன்னு கல்பனா நாயக் சொல்றாங்க, சுட்டி காட்டுறாங்க. இது தவறுதான், இதை நாங்க சரி செய்யறோம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துல சொல்றாங்க. அந்த கடைசியா ஒரு பையன் போய் கொடுக்குறாரு பாருங்க வழக்கு. இந்த எண்பத்தெட்டு மார்க் வாங்கினவரை நீங்க எம்பிசிலயோ ஓசிக்கோ கொண்டு போயிட்டீங்கன்னா தான் நான் உள்ள வர முடியும், இது உச்ச நீதிமன்றமே சொல்லி இருக்குன்னு ஒரு வழக்குல கொண்டு போய் கொடுக்குறாரு. அப்ப கல்பனா நாயக் ஐபிஎஸ் என்ன சொல்றாங்கன்னா இதுல அப்படி நடந்திருக்குது, அதை நாங்க சரி செஞ்சு தர்றோம், அதை நாங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்னு சொல்றாங்க. சொன்னதுனால என்ன ஆயிருக்கு அப்படின்னா சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் காப்பாற்றப்பட்டிருக்கிறாங்க. இந்த தமிழ்நாடு அரசுமே நீதிமன்றத்தினுடைய கண்டனத்துக்கு ஆளாகாம தப்பிக்கப்பட்டிருக்கு. அப்ப கல்பனா நாயக் வந்து இந்த செயலை செஞ்சனாலதான் இன்னைக்கு தமிழ்நாடு அரசு நீதிமன்றத்துடைய சவுக்கடி வாங்காம இருந்துச்சுன்னு வைங்களேன். அப்ப இந்த போஸ்டிங்ல அப்படி எத்தனை போஸ்டிங்ல இந்த மாதிரி நடந்திருக்குது அப்படின்னா அறுநூத்தி இருபத்தி ஒரு போஸ்டிங் போட்டதுல நாற்பத்தோரு பேருக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு. இந்த மாதிரி மாத்தி மாத்தி போட்டதுல எதுக்காக போடுறாங்கன்னா இவரை தூக்கி அங்க போட்டாச்சுன்னா அந்த பக்கம் புதுசா ஒருத்தரை சேர்த்துக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்களுக்காக தான் இவங்க அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கிறது. இதை செஞ்சதை கண்டுபிடிச்சதுதான் கல்பனா நாயக். இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அக்டோபர் இருபத்தெட்டாம் தேதி நீதிமன்றம் சொல்லுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அக்டோபர் இருபத்தெட்டாம் தேதி நீதிமன்றம் சொல்லுது, நவம்பர் பதினெட்டாம் தேதிக்குள்ள இந்த நாற்பத்தோரு பேரையும் சரியாக பொருத்தி இதுல உள்ள இதையெல்லாம் சரி செஞ்சு கொண்டுட்டு வரணும் நவம்பர் பதினெட்டாம் தேதிக்குள்ள. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் இருபத்தெட்டாம் தேதி நீதிமன்றம் சொல்லுது. என்னை கொண்டு வர சொல்லுது? நவம்பர் பதினெட்டாம் தேதி கொண்டு வர சொல்லுது. அதற்கு பிறகும் அவங்க வந்து அதில் காலதாமதம் பண்றாங்க. அப்படியே பண்ணி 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 என்ன ஆகுதுன்னா ஜூலை இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கல்பனா நாயக் ஐபிஎஸ் அதுல கையெழுத்து போடணும். எது? அந்த அறுநூத்தி இருபத்தோரு போஸ்டிங் இருக்கு பாருங்க, எஸ்ஐக்கான போஸ்டிங், அதுல அவங்க கையொப்பம் இடணும். கையொப்பம் இடுவதற்காக வர்றாங்க. வரும்போதுதான் அவங்களுக்கு செய்தி என்ன வருதுன்னா, நல்லா கவனிங்க, அவங்களுடைய வீட்டுல இருந்து அவங்களுடைய அலுவலகத்துக்கு வந்துகிட்டு இருக்காங்க. வந்துகிட்டு இருக்கும்போது அவங்களுடைய அலுவலகத்துல இருந்து, அதாவது இவங்களுடைய அறை இருக்கு இல்லையா, அந்த அறையினுடைய பொறுப்பாளர் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரி அலைபேசி மூலமா தொடர்பு கொண்டு, வராதீங்க, இங்க உங்க அறையை வந்து தீ பிடிச்சி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, அதனால நீங்க வராதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அது ஷார்ட் சர்க்கியூட்டு, ஷார்ட் சர்க்கியூட்ல நடந்துருச்சு, இல்லைன்னா ஏசியில ஏதாவது பழுதாயிருக்கும் அப்படிங்கிறாங்க. சத்தியமா அது இல்லை. எதனாலன்னு சொல்றேன்னு வைங்களேன். சம்பந்தப்பட்ட தேதி ஜூலை இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தான் அந்த அறுநூத்தி இருபத்தி ஒரு அந்த உதவி ஆய்வாளருக்கு பணி நியமனம் செய்யக்கூடியதுல வந்து அந்த கையொப்பமிட போறாங்க கல்பனா நாயக். ஒண்ணு. ரெண்டாவது, அவங்க வீட்டை விட்டு கிளம்பிட்டாங்கன்ற செய்திய அவங்களுடைய வீட்டுல இருந்து யாரோ சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இவங்க வரக்கூடிய நேரத்தை கணக்கிட்டு அந்த அறையில தீ வைக்கப்பட்டிருக்கு. இதனாலதான் என்ன கொஞ்சம் நேரம் முன்னப்பின்ன ஆயிடுச்சு. கொஞ்சம் முன்னால போயிருந்தாங்கன்னா அந்த தீ விபத்துக்குள்ள கல்பனா நாயக் கண்டிப்பாக அந்த விபத்துல மரணம் அடைஞ்சிருக்கலாம். அப்ப ரெண்டு விஷயம்தான். என்னைக்கு இந்த சர்ச்சைக்குரிய பிரச்சனையை அவங்க தான் வெளியே கொண்டு வர்றாங்க. இந்த மாதிரி பட்டியலினத்தில் உள்ள பிள்ளைகளுக்கான இடஒதுக்கீட்டை நீங்க சரியா செய்யலைன்னு அந்த பிரச்சனையை அவங்க தான் கொண்டு வர்றாங்க. அவங்க தான் அதை கையொப்பம் விடுறாங்க. அதுவும் அன்னைக்கு தான் கையொப்பம் விடுறாங்க. அதுவும் வீட்டில இருந்து அவங்களுடைய அலுவலகத்துக்கு வரக்கூடிய இந்த நேரத்துல நடந்தது என்பது உண்மையாகவே அவரை கல்பனா நாயக் ஐபிஎஸ்ஐ கொலை செய்ய நடந்த திட்டம் தான், சரிதான். இது அவங்க சும்மா கொண்டு போய் கொடுக்க மாட்டாங்கங்க. சும்மா கொண்டு போய் வந்து இப்படிலாம் சொல்ல முடியாது. இது ஒன்றும் டிக்டாக்கோ ரீல்ஸோ இன்ஸ்டாகிராமோ சும்மா பேசிட்டு போற விஷயம் கிடையாதுங்க. ஒரு ஏடிஜிபி அதுவும் சும்மா இல்ல, தன் வீட்டுல களவு போயிருன்னு சொல்லல, என்னை கொலை செய்ய சதின்னு சொல்றாங்க. அப்படிங்கிறப்ப சும்மா சொல்லிட முடியாது. அதுவும் ஒரு ஐபிஎஸ் குடும்பம், இவங்க மாமனார் ஒரு ஐபிஎஸ், இவருடைய கணவர் ஒரு ஐபிஎஸ், அப்படிங்கிறப்ப சும்மா வந்து அதை அதை சொல்லிட்டுலாம் போயிட முடியாது. அப்ப நீங்க கவனிச்சு பாருங்க, இதை எந்த பத்திரிகையும் எந்த ஊடகத்துக்கும் இந்த செய்தி வராம பாதுகாத்திருக்காங்க பாருங்க. முழுமையா அந்த அறையை எரிஞ்சு போயிருக்கு. அப்ப யா எந்த பத்திரிகைக்குமே வெளியே வராம எத்தனை மாதங்கள் பாருங்க. அவங்க கொடுத்தது ஆகஸ்ட் பதினஞ்சு, சுதந்திர தினத்தன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு கொடுக்குறாங்க. ஜூலை இருபத்தி ஒன்பது சம்பவம் நடக்குது. அதற்கு பிறகு மன உளைச்சல்ல பதினைந்து நாள் விடுப்புல போயிடுறாங்க. விடுப்புல போயிட்டு வந்த உடனேயுமே உள்துறை செயலாளர்கிட்டையும் டிஜிபி கிட்டையும் தன்னுடைய மனுவை கொடுக்குறாங்க, என்னை கொள்ளை உயிரோடு என்னை எரித்துக் கொள்ள சதி அப்படின்னு. ஆறு மாசம் கழிச்சு இன்னைக்கு ஒரு பத்திரிகையாளர் போய் கேட்டதுக்கு அப்புறம் தான் அது வேகம் எடுக்குதுன்னா, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னுவாங்க. பல வழக்குகள் பல குற்றச்செயல்கள் நடக்கிற இந்த திராவிட மாடல் ஆட்சியில இந்த ஒரு விஷயம் போதாதாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, ஞானசேகரன் வழக்கெல்லாம் ஒரு வழக்காங்க இதோட ஒப்பிடும்போது.
அந்த ஈசிஆர் ரோட்ல வந்து கருப்பு சிவப்பு கொடி போட்டுட்டு போய் பிள்ளைகளை மிரட்டினது, வழியை மறிச்சு நிப்பாட்டினது நள்ளிரவுல, அதெல்லாம் ஒரு விஷயமாங்க? வேங்க வேல மலத்தை கலந்ததெல்லாம் இவங்களுக்கு ஒரு விஷயமாங்க? இதோட ஒப்பிடும்போது ஏடிஜிபியே கொலை பாக்குறாங்க இல்லைங்க அரசு. சாட்சியங்கள் இதுதான். சம்பந்த சம்பவம் நடந்த நாள்ல தான் அவங்க கையெழுத்து போடணும். அதுவும் அவங்க குறிப்பா வீட்டை விட்டு கிளம்புன நேரத்தை கணக்கு பண்ணி இங்க வந்து தீ மூட்டப்பட்டிருக்கு. அப்ப இதையெல்லாம் வச்சு பார்த்து ஒரு ஏடிஜிபிக்கே நீதி வழங்காத இவங்க எப்படிங்க ஒரு சாதாரண வழங்குவான்? நீங்க பாருங்க, ஹெல்மெட் போடலையா, போடு, உடனே போடு. சட்டம்னா யாருக்கு தெரியுமாங்க? ஏழை எளியவனுக்கு, படிக்காதவனுக்கு, பாமரனுக்கு தாங்க. டாஸ்மாக்ல சரக்கு விற்கிறது நீங்க தான். அந்த வாசல்ல வண்டியை நிப்பாட்டி அவனுக்கு பத்தாயிரம் ஃபைன் போடுறது நீங்க தான். அப்ப என்ன சொல்றீங்க? குடிச்சிட்டு அங்கே படுத்துக்க சொல்றீங்களா? அதுக்குரிய வசதியை செஞ்சு கொடுங்க. டாஸ்மாக்ல அதுக்குரிய வசதியை செஞ்சு கொடுங்க. அவன் தூங்கிட்டு காலையில வெள்ளை எந்திரிச்சு போதை தெரிஞ்சவனி போகட்டும். குறைந்தபட்சமா அரசு குடிகாரங்களுக்காவது, அது குடிகாரங்கன்னு சொல்லக்கூடாதுன்றீங்க, மது பிரியர்களுக்காகவாவது நல்ல ஆட்சியை கொடுங்க, நல்ல வசதியை செஞ்சு கொடுங்க. இது எவனா வித்து அதை குடிச்சிட்டு போயிட்டானா பரவாயில்ல, விற்கிறது யாரு? அரசு. தண்டனை தொகை போடுறது யாரு? அதுவும் அரசு. அப்ப குடிக்க வரவன் என்ன சொல்ல வரீங்க? வாங்கிட்டு போய் வீட்டுல வச்சு குடிடான்னு சொல்றீங்களா? ரோட்ல வச்சு குடிக்க கூடாது, டாஸ்மாக்ல அவங்க பார்ல உட்காந்து குடிச்சிட்டு வெளியே வரக்கூடாது. அப்ப உள்ள நீங்க படுக்கை வசதி எல்லாம் செஞ்சு கொடுங்க இனிமேலு. அப்ப என்ன சொல்ல வரீங்க? வீட்டுல போய் வச்சு குடி, வீட்டோட குடி, பொண்டாட்டி பிள்ளையோட வச்சு குடிடா அப்படின்னு சொல்ல வரீங்களா? இப்படி ஒரு கேடுகட்ட ஆட்சி. இதை பார்த்ததற்கு பிறகு இன்றைக்கும் கூட அந்த ஈரோடு கிழக்குல காசுக்கு போய் நிக்கிற என் மகளிரே, என் மானமுள்ள மக்களை எப்படி திருத்துறதுன்னு ஒண்ணுமே புரியல. ஏடிஜிபிக்கே இந்த நிலைன்னா நீங்கள் நானே எம்மாத்திரம்? குப்பை சுப்பை கருப்பை வெள்ளச்சாமிக்கெல்லாம் இந்த சட்டம் எந்த அளவுக்கு அவனை பாதுகாக்கும்? ஒரு ஏடிஜிபி கொலை செய்ய கூட இருக்கிற காவல்துறை அதிகாரிகளே அதற்கு முற்படுறாங்க. அவங்க கொடுத்த மனுவை ஆறு மாசமா கிடப்புல போடுறாங்கன்னா இதை விட வெட்கமான ஒரு அரசு வேற எந்த அரசுமே கிடையாது. மக்கள் தாங்க திருந்தணும். ஆட்சியாளர்கள், அரசியல்வாதிகள், அதிகாரிகள் அப்படித்தாங்க இருப்பான். மக்கள் தான் திருந்தணும். நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.